அம்பேத்கர் என்பவர் ஒரு சாதி தலைவர் இல்லை. அது தெரியுமா எல்லாருக்கும்? தலைவர்களுக்கு சாதி இல்லை. அப்படி யோசிக்கிற ஒன்று ரெண்டு மைண்டையும் கொண்டு போய் நம்ம ஒரு சாதிங்கிற ஒரு சின்ன அடையாளத்துக்குள்ளே வச்சுட்டோம்னா, அம்பேத்கரை பார்த்த உடனே எல்லாருக்கும் அம்பேத்கருக்கு சிலை போட்டு இது கம்பி வலை போட்டு வச்சுருப்போம் சவுத்தில் அம்பேத்கர் சிலைக்கெல்லாம். நான் அம்பையில் வேலை செய்யும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை சிலைக்கு இன்றைக்கி கம்பி வலை போட்டோம், எத்தனை சிலைக்கு இன்றைக்கி. என்னங்க ஒரு சட்ட மாமேதை. இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து எனக்கு அவ்வளோ தெரியாது, உங்களில் எத்தனை பேருக்கு தெரியுமோ எனக்கு தெரியாது. பரீட்சைக்காக சில விஷயங்களை படித்து எழுதிவிட்டு சில அமெண்ட்மெண்ட்ஸை படித்து எழுதிட்டு வர்ற அளவு தான், ஒரு டிடி பாஸ் படித்து எழுதுகிற அளவு தான் எங்களுக்கு சட்டம் தெரியும். அந்த பாபா பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் ஒரு மேதை, சட்ட மேதை. அந்த அளவுக்கு ஒரு அறிவு இருக்கக்கூடிய இன்னொரு மனிதர் இந்த உலகத்தில் இல்லைங்க. இதை எத்தனை மேடைகளில் நாம் பேச போகிறோம்? எத்தனை நாளைக்கு அவர் சொந்த சாதிக்கு நீங்கள் கொண்டாடப் போகிறீர்கள்? அங்கிருந்து தான் நான் வந்தேன். அம்பேத்கர் கூட அவர் வருத்தத்தை பதிவு செய்கிறார் சில மறுப்புகளின் மூலம். நான் வந்து அதை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு சொல்கிறாரு. சில ஆங்கில சேனல்ஸ்க்கு பேட்டி கொடுக்கும்போது இல்லை இந்த சாதி அடுக்குகள் மாறணும்னு சொல்கிறாரு, வருத்தப்படுறாரு, மதம் மாறுறாரு, சில பேரை மதம் மாற்றுகிறார். அவருக்கு தெரிந்த அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்ப்புகளையும் அழகாக பதிவு செய்து கொண்டே வருகிறார். ஆனால் நான் ஒன்று சொன்னால் நீங்கள் யாரும் கோவிக்கக்கூடாது, அதுவும் சத்தியமான உண்மை. பாபா சாஹேப் அம்பேத்கரை விடையும் ஒரு படி உயர்ந்தவர் டாக்டர் தொல் thirumavalavan. ஏன்னா இதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வருவதற்கான ஒரு தலைவர் இந்த பட்டியலின மக்களிடையே இல்லை. அவர் எழுதினார், யாரும் பேனா பறித்து போட்டிருக்க மாட்டாங்க, பேனா ஒடிச்சு போட்டிருக்க மாட்டாங்க, அவருடைய இன்டர்வியூவை கெடுத்திருக்க மாட்டாங்க. இவர் களத்தில் இறங்கினார், உங்களை எல்லாம் சந்தித்தார், உங்களது பிரச்சனைகளை இன்று வரை தீர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல ஏசி ரூமில் உட்கார்ந்து பேசலை. அதற்காக நான் அம்பேத்கரை குறைத்து மதிப்பிடவில்லை. யாரோ ஒரு தம்பி அழகாக ஒரு கவிதை எழுதினார். அவரே இருந்தாலே ஒரு விடுதலை சிறுத்தையில் வந்து என்னவா இருப்பார், நீங்கள் செயல் ஆயிருப்பார், சொல்ல முடியாது. ஏன்னா களப்போராளிகள் என்பது வேறு, வீரம் என்பது வேறு, மக்களை நேருக்கு நேர் சந்திப்பது என்பது வேறு. அத்தனை என்ன சொல்கிறது, கெட்ட வார்த்தைகளையும் மலத்தையும் சாணியையும் அவமானங்களையும் சகித்து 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 மறுபடி இன்னொரு மேடை, மறுபடி இன்னொரு களம், மறுபடி இன்னொரு அப்படின்னு போகிறது வந்து சாதாரண மனிதர்களால் முடியாது.